அதுதான். இப்போ எங்க மயம் வந்துட்டேன்னு வச்சுக்கிறீங்க, சிப்காட் எடு செருப்ப அடி தூக்கு காலை முடி அந்த கொட்டுது பாரு, கொட்டுது பாரு, கழிவை பாரு, சாய கழிவு. முப்பத்தி ரெண்டு ஆறை மண்ணலி தின்னுட்டு நெய் நெய்தல் நொ- நொய்யல்ங்கிற ஆறை காலி பண்ணிட்டு ராக்கெட்டின் உதிரி பாகங்களை தயாரித்து விற்கிற அமெரிக்கா என்கிட்ட ஏன்டா சட்டி பனியனை வாங்குது? என்கிட்ட வாங்குது? ஏன்னா ஒரு ஜட்டி தயாரிக்க இருநூத்தி ஐம்பது லிட்டர் தேவைப்படுது. ஒரு பனியன் தயாரிக்க நான் போட்டிருக்க ஜீன்ஸ் பேண்ட் எண்ணூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீரை குடிக்குது. இந்த ஜீன்ஸ் பேண்ட் அதிகமா ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. நல்லா கவனிச்சுக்கணும். இது இந்த சிப்காட்டால வளர்ந்தது. வளர்ச்சி காட்டு, ஏதாவது வளர்ச்சி காட்டு, இந்த காட்டு. இந்த மாதிரி அறிவாளி எவனா பத்திரிக்கை கீழ்பவானியில காவாய் காங்கிரீட் போட்டதை என் தம்பிக்கு மேன் சொன்ன மாதிரி முழு மென்டல் கூட பண்ண மாட்டாங்க. பல ஆயிரம் ஆண்டுகளா வேளாண்மை செய்யற குடிகள் நாங்க. அது காரணம் என்ன தெரியுமில? எங்க கரையை அரிச்சிருதுங்க, மண்ணு சரிஞ்சிருங்க, மரத்தை வரடா மயிர புடுங்கி, மரத்தை வரடா ரெண்டு ஓரத்துலங்க பனை மரத்தை நடரா அப்படி பிடிச்சுக்கிறா இருக்கி ஆளைய.